அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்களை கூறி எனது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சில பதிவுகளாக நாம் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல்களின் சிறப்பை பற்றி பார்த்தோம். இன்னும் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி அவர் காலத்தில் வாழ்ந்த அந்த கவிஞர், அந்த காலத்தில் எழுதிய கவிஞர்கள் எழுதிய பாடல்கள் அதில் என்ன சிறப்பு என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற இந்த பாடலாசிரியர் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தவர் தான். இவரை பற்றி நான் ஏற்கனவே சின்ன பதிவு என்னென்ன பாட்டு என்னென்ன படம்லாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த பதிவில் அவர் எழுதிய அந்த பாட்டில் என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சிறப்பு சொல்லியிருக்காரு? ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதை இந்த பாட்டில் அவர் சொல்லியிருக்காரு. அது என்னங்கிறத பார்ப்போமா? அந்த பாடலாசிரியர் யார் தெரியுமா? அவர் தான் மருதகாசி அவர்கள். இப்போ பாட்டை பார்ப்போம். மணப்பாறை மாடு கட்டி, மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி. பார்த்தீங்களா? மணப்பாறை மாடு கட்டணும். மணப்பாறையில் மாடு அதுதான் ஃபேமஸ் அங்கே. அந்த மாட்டை கட்டி மாயவரத்தில் ஏறு ஃபேமஸ். அந்த மாயவரம் ஏற பூட்டி மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, அதெல்லாம் மாடு கட்டி ஏறு உழுது பசுந்தழையெல்லாம் போட்டு வயக்காட்டை பாடுபட்டிருக்கோம். அப்படின்னா அங்கே நெல் போடணும் இல்லையா, விதை. அந்த விதை எந்த ஊரில் ஃபேமஸ்ஸு அதை இதில் சொல்லியிருக்காரு பாருங்கள். ஆத்தூரு கிச்சலி சம்பா, ஆத்தூரு கிச்சலி சம்பா, பார்த்து வாங்கி விதை விதைச்சி நாற்றை பறித்து நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணியை ஏத்தம் பிடிச்சி இறச்சி போடு செல்ல கண்ணு. ஆத்தூரில் ஃபேமஸ் நெல். அந்த விதைக்கு அந்த விதையை கிச்சலி சம்பா விதையை வாங்கி வயலில் போட்டு நாற்றெல்லாம் பறித்து நட்டு போட்டு ஏத்தெல்லாம் இறச்சி நல்லா பாடுபடணும்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பாருங்கள், அந்த நெல் விளைஞ்சா என்ன பண்ணணும், யாரை வச்சு கதிர் அறுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு பாருங்கள். கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆளை வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆளை வச்சு, அறுத்த போடு களத்து மேட்டில் சின்ன கண்ணு, நல்லா அடித்து தூத்தி அளந்து போடு செல்லக்கண்ணு. நல்லா விளைஞ்ச கருதை மதுரை ஜில்லா ஆளை வச்சு தான் அறுக்கணுமா? ஏன்னா அவங்க தான் வேலைக்கு அஞ்ச மாட்டாங்க, சிறப்பாக வேலை செய்வாங்க. அவங்கள வச்சு அறுத்து போட்டு அதை நல்லா தூத்தி களத்து மேட்டில் அடித்து தூத்தி போடணும். அது மாதிரி அது யாருக்கு போடணும், அந்த நெல்லை மூட்டையெல்லாம் யாருக்கு விற்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு பாருங்கள். எந்த ஊரில் விற்கணும், யார்கிட்ட விற்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு பாருங்கள். பொதியை ஏற்றி வண்டியில், அந்த நெல் மூட்டைலாம் ஒரு வண்டியில் ஏற்றி பொள்ளாச்சி சந்தையிலே, பொள்ளாச்சி சந்தையில், பொள்ளாச்சி சந்தை ரொம்ப ஃபேமஸ். அந்த பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு, விருதுநகர் வியாபாரி தான் ரொம்ப நாணயமானவங்க, ரொம்ப நல்லவங்க. அதனால தான் அவர் சொல்கிறாரு, பொதியை ஏற்றி வண்டியில் பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் விற்று போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. அந்த விருதுநகர் வியாபாரிக்கு அந்த நெல்லை விற்று பணத்தை சேர்த்துக்கோ. சரி, அந்த பணத்தை சேர்த்தா என்ன பண்ணணும்? சேர்த்த பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண பக்குவமாக அம்மா கையில் கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணு. அப்படி பொள்ளாச்சி சந்தையில் விருதுநகர் வியாபாரிக்கு அந்த விற்று போட்ட நெல்லுக்கு படத்தை அம்மா கிட்ட கொண்டு போய் கொடு, வேற யார்ட்டையும் கொடுக்க சொல்ல, அப்பாட்ட கூட கொடுக்க சொல்ல, அம்மாட்ட கொண்டு போய் கொடு, அவங்க தான் அதை வந்து 600 ஆக்குவாங்க செல்லக்கண்ணுன்னு சொல்கிறார் மருதகாசி அவர்கள். பார்த்தீங்களா, இது எவ்வளோ ஒரு சிறப்பான பாட்டு. இதே மாதிரி பாடல்களை நாம் அடுத்த பதிவிலையும் நாம் பார்க்க போகிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் வெங்கட்ரமணி.